மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சூப்பர் ஸ்டார் ரஜினியின் 171வது திரைப்படமான கூலி படத்தின் டீசர் வெளியீட்டு விழாவை முன்னிட்டு ரஜினி கோவிலில் சிறப்பு பூஜைகள். 171 தேங்காய் உடைப்பு. இந்த திரைப்படம் அதிக நாட்கள் ஓடி வெற்றி பெற ரசிகர்கள் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள சூப்பர் ஸ்டார் ரஜினியின் தீவிர பக்தரும் சுய ரஜினி கோவில் நிறுவனருமான முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் தமிழகத்திலேயே முதன் முறையாக திருமங்கலம் நகரில் அமைக்கப்பட்டுள்ள ரஜினி கோவிலில் அவரது சிலையை பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இவர் தனது அலுவலகத்தில் ஒரு அறையை ரஜினிக்கு கோவில் அமைத்திட ஒதுக்கி அதனை பூஜை அறையாக மாற்றி அதில் ரஜினியின் புகைப்படங்களை வைத்து அறை முழுவதும் ரஜினி நடித்த அபூர்வ ராகங்கள் முதல் இன்றைய வேட்டையன் படம் வரையிலான அத்தனை புகைப்படங்களும் வைக்கப்பட்டுள்ளது. வழக்கம் போல் தெய்வத்திற்கு செய்திடும் அபிஷேகம், ஆராதனைகள் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ரஜினி கோவிலில் மேலும் கூலி திரைப்பட டீசருக்கு பாலாபிஷேகம் செய்யப்பட்டது. ரஜினியை குலசாமியாக வழிபடும் கார்த்திக் குடும்பத்தினர் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர்.
இன்று எங்கள் குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 171வது அவதாரம் திரைப்படமான கூலின் பேர் வச்சிருக்க காரணத்தை முன்னிட்டு இன்னைக்கு அருள்மிகு ஸ்ரீ ரஜினி கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தினோம். அந்த பூஜையின் ஒரு பகுதியாக வந்து 171 தேங்காய், சிதறு தேங்காய் உடைக்கப்பட்டது சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்துக்கு. அப்புறம் ஹோலியில் பண்ணுற மாதிரி வித்தியாசமாக கலரில் என்ன பண்ணோம், அவருக்கு ஒரு வாழ்த்து தெரிவித்து பண்ணோம். இன்னைக்கு சிறப்பு அர்ச்சனையும் நடத்தினோம். 171 திரைப்படமான கூலி இமலாய வெற்றி பெற அருள்மிகு ரஜினி கோவில் சார்பாக வாழ்த்துகிறோம்.
இந்த படம் எப்படி டீசர்லாம் வெளியாகிருக்கு, எப்படி இருக்கும்?
இந்த படம் டீசர் அருமையாக இருக்கு.
மக்கள் மத்தியில்?
100% இது 1000 கோடியை தாண்டி வசூல் பண்ணுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. தலைவர் சூப்பராக இருக்கார், டாப் கிளாஸாக இருக்கார்.
உங்கள் பேர் என்ன?
கார்த்திக்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.